ஸோ ஜாதகம் சிம்ம லக்னம், சிம்ம லக்னம், எஸ் ஒரே நிமிஷம். சிம்ம லக்னம், மகர ராசி, ஸோ நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சரிங்களா? ஸோ ராகவேந்திரா உங்களுக்கு தான் நம்ம பார்க்குறோம். ஆறு பதினொன்று எண்பத்தி ஒன்பது ஒன்று அஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஒரு நிமிஷம், ஜாதகம் என்ன ஃபுல்லாக நமக்கு இதை கட்டிகிட்டே இருக்கேன். ஓகே, நடப்பு தசா புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தசையில கடைசி புத்தி செவ்வாய் புத்தி போகுது. சரிங்களா? ரைட், ராகு தசையில செவ்வாய் புத்தி. ஸோ ஜாதகப்படி உங்களுக்கு sevvaai உம் sukkiran உடைய வீடு, ராகுனுடைய சாரம் தான், ஒன்றும் இல்லை. ராகு santhiran உடைய அமைப்பு, ராகு தசை செவ்வாய் புத்தி, இதுக்கு அடுத்து வரக்கூடிய guru தசை குரு guru புத்தி. ஸோ இந்த அமைப்புல தான் உங்களுக்கு மேரேஜ். அதே நேரத்தில் இன்றைய காலகட்டம் திருமணம் அப்படிங்கிற அமைப்பு கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்களா? இன்றைய காலகட்டம் வரன் அப்படிங்கும்போது பெருசா பிடிக்காத ஒரு தன்மையில தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அப்படி இல்லை, நல்லா ஒரு நிமிஷம் நான் சொல்ற இந்த காலகட்டம் ட்ரை பண்ணீங்கன்னா அந்த காலகட்டம் தி பெஸ்டா வரும். பெஸ்டா வரக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். எஸ் எஸ் இந்த டைம் தான், இந்த டைம் தான் உங்களுக்கு வருதுங்க. இந்த டைம் இன்ன டைம் பிப்ரவரி ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு காலகட்டம் இருக்குங்க. சும்மா அந்தரம், சனியினுடைய அந்தரம், ச சனியினுடைய அந்தரம் உள்ள வரும் பொழுது ஓரளவுக்கு பெஸ்டா வரும். சரிங்களா? இதை நீங்க இதுல நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டம். ஒன்பது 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 மடங்காக பிரிந்து கொண்டே போகும். தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் பிராணன் அப்படின்னு ஒன்பது ஒன்பது ஒன்பதா பிரிஞ்சுக்கிட்டே போகும். ஓரை அப்படின்னு ஒரு மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதுலயும் உங்களுக்கு ஒன்பது ஒன்பதா பிரியும். ஸோ அதனால அந்த ஒன்பது ஒன்பது மடங்கா பிரியறதுல எந்த பகுதி, எந்த ஒரு குறுகிய பகுதி நமக்கு ஃபேவரட் ஆனது, அந்த காலகட்டம் நமக்கு பிடிச்சமான காலகட்டம். அப்ப அந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய சம்பவங்கள் நமக்கு ஃபேவரட்டா இருக்கும், பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்ப அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வரன்கள் நமக்கு நல்லதா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு பிப்ரவரி ஆறாம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு பெட்டரா நிற்கிது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமணத்திற்கான காலகட்டம். எப்படிப்பட்ட மனைவி வருவார் அப்படிங்கும்போது நல்ல நல்ல மனைவி தாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? சனி பதினைந்து, குரு பதினேழு, sukkiran ஆறு. எஸ், சனி ஏழாம் பாவகாதிபதி ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் பாவகாதிபதி பார்வையில் sukkiran ஓடு இணைந்து அதிக சுபத்துவமாகி இருக்கிறதுனால சனி உங்களுக்கு அதிக சுபத்துவமாகிறார். ஸோ அப்ப சனி அதனுடைய கெட்ட காரக அமைப்புகள், சனினாலே உங்களுக்கு வந்து நெகட்டிவ் விஷயம் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு சனி அப்படின்னாலே ஒரு நெகட்டிவான விஷயங்கள் தான் மனசுக்குள்ள வரும். இதுவா இருக்குமோ, இது இருக்காதே, அதுவா இருக்கும், டவுட்ஸ் கொடுத்துரும். அண்ட் then சந்தேக அமைப்பை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும், பொறாமை குணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், அடுத்தவங்க மேல ஒரு பழிச்சொல்லை ஏற்படுத்தி, இதெல்லாம் நெகட்டிவான விஷயங்களா கொடுக்கும். இது இல்லாத ஒரு தன்மை கொண்ட ஒரு ஆள் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? சனியை பற்றி பேசணும்னா நெகட்டிவா சொல்லலாம். சனி ஃபில்டர் ஆயிட்டாரு குருனாலையும் சுக்கிரனாலையும். அப்ப சனி இந்த கேரக்டர்ஸ்லேருந்து அப்படியே ஆப்போசிட்ல ஒரு நல்ல பண்புகள் கொண்ட ஒரு நபர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இன்னைய காலகட்டம் அந்த அமைப்பு இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட், நன்றி.